முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டில் சிகரெட் பாவனையால் நாளாந்தம் 50 பேர் உயிரிழப்பதாக அதிர்ச்சி தகவல். இந்தியாவில் கைதான ISIS பயங்கரவாதிகளுடன் தொடர்புடைய மேலும் இருவர் கைது. புதுப்பிக்கத்தக்க வலுசக்தியின் அவசியம் தொடர்பில் ஜனாதிபதி விளக்கம். சட்டவிரோத மதுபானத்தை அருந்திய ஐவர் பலி, போலீசார் தீவிர விசாரணை. யாழில் கடற்படைக்கு காணி சுவீகரிக்கும் முயற்சி மக்களின் எதிர்ப்பால் முறியடிப்பு. காசாவின் எல்லைகளை ஆக்கிரமித்த இஸ்ரேல் மேலும் 7 மாதங்கள் மோதல் நீடிக்கும் என அறிவிப்பு. வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் எஸ். லோகேஸ்வரன். இலங்கையில் சிகரெட் பாவனையால் நாளாந்தம் 50 பேர் உயிரிழப்பதாக மதுபான மற்றும் போதைப்பொருள் தகவல் மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் சுமார் 20,000 பேர் புகைப்பிடிப்பதால் உயிரிழப்பதாக அந்த நிலையம் சுட்டிக்காட்டியுள்ளது. நாளை அனுஷ்டிக்கப்படவுள்ள உலக புகையிலை எதிர்ப்பு தினத்தை முன்னிட்டு மதுபானம் மற்றும் போதைப்பொருள் தகவல் மத்திய நிலையம் விடுத்துள்ள அறிக்கையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது இலங்கையில் சிகரெட் பாவனை 9.1% குறைவடைந்துள்ளதுடன் இளைஞர்கள் மத்தியில் சிகரெட் பாவனை வேகமாக குறைவடைந்து வருவதாக மதுபான மற்றும் போதைப்பொருள் தகவல் மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. புகையிலை நிறுவன அறிக்கைகளின்படி கடந்த ஆண்டில் சிகரெட் உற்பத்தி 19% குறைவடைந்துள்ளது. உலகின் சிகரெட் பாவனை குறைவடைந்து வரும் நாடுகளில் இலங்கை முன்னேற்றம் அடைந்திருந்தாலும் சுமார் 1.5 மில்லியன் மக்கள் இன்னும் சிகரெட் பாவனையில் ஈடுபடுவதாக மதுபானம் மற்றும் போதைப்பொருள் தகவல் மத்திய நிலையம் சுட்டிக்காட்டியுள்ளது. இந்தியாவில் கைது செய்யப்பட்ட ISIS பயங்கரவாதிகளுடன் தொடர்பை பேணிய 4 இலங்கையர்களுடன் தொடர்புடைய மேலும் 2 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த இருவரும் பயங்கரவாத தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். மாவனெல்லை எகுல மற்றும் மாவனெல்லை புதிய நகரம் பகுதியைச் சேர்ந்தவர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். இதேவேளை இந்தியாவில் கைது செய்யப்பட்ட ISIS பயங்கரவாதிகளுடன் தொடர்பை பேணிய மேலும் 2 பேர் சிலாபம் பங்கதனிய பகுதியில் அண்மையில் கைது செய்யப்பட்டனர். பயங்கரவாத தடுப்பு பிரிவினரால் குறித்த நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட 2 சந்தேக நபர்களும் சகோதரர்கள் என போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை இந்தியாவில் கைது செய்யப்பட்ட ISIS பயங்கரவாதிகளுடன் தொடர்புடைய இலங்கை பிரஜைகளுக்கு இலங்கையில் எவ்வாறான தொடர்புகள் உள்ளன, அவர்களது தொடர்பாடல் வலையமைப்புகள் எவ்வாறானவை என்பது தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுப்பதற்கு எமது புலனாய்வு பிரிவினரை இந்தியாவுக்கு அனுப்ப வேண்டும் என தேசிய பாதுகாப்பு தொடர்பான துறைசார் கண்காணிப்பு குழுவின் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர தெரிவித்தார்.
ஜனாதிபதி ஊடக மையத்தில் இன்று இடம்பெற்ற சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
අපේ කණ්ඩායමක් එහි යවලා ගුජරාට් පොලිසියත් සමග එකතු වෙලා ඔවුන් සමග කතා කරලා මේ ඔවුන්ව ක්වෙස්චන් කරලා මේ රටේ තියෙන සම්බන්ධය කොහොමද කියලා බලාගෙන අපිට ඉදිරි වැඩ කටයුතු කළ යුතුයි කියලා තමයි මම නිර්දේශ කරන්නේ.
இந்தியாவில் கைது செய்யப்பட்ட ISIS உடன் தொடர்புடைய இலங்கை பிரஜைகள் தொடர்பில் குஜராத் போலீசார் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். முகமது நுஸ்ரத், முகமது பாரிஸ், முகமது ராசிப், முகமது நஸ்ராத் என்ற நபர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். முஸ்லிம் அல்லாதவர்களை கொலை செய்தால் தாம் சொர்க்கத்துக்கு செல்வோம் என்று இவர்கள் உறுதிமொழி எடுத்துள்ளனர். முஸ்லிம்களுக்கு எதிராக அநீதி இழைப்பதாக குறிப்பிட்டு பாரதிய ஜனதா கட்சி மீது தாக்குதல் நடத்துவதே தமது இலக்கென இவர்கள் தெரிவித்துள்ளனர். இவர்களிடமிருந்து குண்டுகளுடன் கைத்துப்பாக்கிகள் மூன்றும் கைப்பற்றப்பட்டுள்ளன. அது மாத்திரமின்றி ISIS அமைப்பின் இலச்சினையுடன் கூடிய கருப்பு கொடியொன்றும் மீட்கப்பட்டதாக குஜராத் போலீசார் தெரிவித்துள்ளனர். 4 லட்சம் ரூபாவுக்காக தற்கொலை குண்டு தாக்குதலை நடத்த துணிகின்றனர் என்றால் அது எந்தளவுக்கு துரதிர்ஷ்டவசமானது என்பதை உணர முடியும். எனவே இலங்கையிலும் இவ்வாறானவர்கள் உள்ளனரா, அவர்களது தொடர்பாடல் வலையமைப்புகள் எவ்வாறுள்ளன என்பதை கண்டறிவதற்காக எமது புலனாய்வு குழுவினர் குழு ஒன்றை இந்தியாவுக்கு அனுப்புவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இவ்வாறான தீவிரவாத அடிப்படைவாத போக்குடையவர்களை இனங்கண்டு அவர்களை பலவந்தமாக வேணும் புனர்வாழ்வுக்கு உட்படுத்த வேண்டுமென அவர் தெரிவித்தார்.
අනිවාර්යයෙන්ම මේ රිහැබිලිටේෂන් පුනරුත්ථාපනය කරන එක බලෙන් හෝ කළ යුතුයි. එහෙම නැත්නම් අපේ ජනතාවගේ ආරක්ෂාව අපිට ස්ථාපිත කරගන්න බැරි වෙනවා.
இலங்கையின் புதுப்பிக்கத்தக்க வலுசக்தியை பயன்படுத்துதல் மற்றும் பசுமை ஹைட்ரஜன் உற்பத்தியின் எதிர்கால போக்குகள் குறித்து ஆராய விரிவான திட்டம் ஒன்றின் அவசியத்தை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வலியுறுத்தியுள்ளார். கொழும்பில் ஹில்டன் ஹோட்டலில் வலுசக்தி மாற்றத்தின் எதிர்கால பாதை எனும் தலைப்பில் இடம்பெற்ற வட்டமேசை கலந்துரையாடலில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை சுட்டிக்காட்டியுள்ளார்.
We have already brought in the energy reform bill.
வங்குரோத்து நிலையில் இருந்து மீள்வதற்காக செயற்படும் இலங்கை தற்போது புதிய பொருளாதார கட்டமைப்பில் கவனம் செலுத்தியுள்ளது. விவசாயத்தை அடிப்படையாக கொண்ட பசுமை பொருளாதாரமாக மாறுவதே எமது நோக்கமாக உள்ளதுடன் அதிக போட்டித்தன்மை கொண்ட ஏற்றுமதி சார்ந்த பொருளாதாரமாக அது இருக்க வேண்டும். நாம் ஏற்கனவே அந்த நடவடிக்கைகளை திட்டமிட்டுள்ளதுடன் பொருளாதாரத்தின் சில புதிய துறைகளும் அடையாளம் காணப்பட்டுள்ளன என இதன்போது அவர் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது.
குற்றம் நடந்தது என்ன?
கொழும்பில் பெண்ணொருவரின் சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கிராண்ட் பாஸ் பகுதியில் உள்ள கழிவுநீர் வடிகாலிலிருந்து குறித்த சடலம் நேற்று மீட்கப்பட்டுள்ளது. 45 முதல் 50 வயதுக்கு இடைப்பட்ட ஒருவரது சடலமே இவ்வாறு மீட்கப்பட்டுள்ளது. அவர் மஞ்சள் பூக்கள் கொண்ட சிவப்பு நிற ஆடை அணிந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஸ்டேஸ்புர பகுதியில் பெண்ணொருவரின் சடலம் இருப்பதாக போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் குறித்த சடலம் மீட்கப்பட்டுள்ளது. அவரது அடையாளம் உறுதிப்படுத்தப்படாத நிலையில் சடலம் கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதோடு போலீசார் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். மட்டக்களப்பு காத்தான்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட காத்தான்குடி ராசிக் பரேட் மாவட்டத்தில் உள்ள கடையொன்றிலிருந்து 70 பக்கெட் மதன லேகியம் கைப்பற்றப்பட்டுள்ளதாக மட்டக்களப்பு மாவட்ட குற்ற விசாரணை பிரிவினர் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவம் இன்று காலை இடம்பெற்றுள்ளதுடன் இது தொடர்பில் வர்த்தக நிலையத்தின் உரிமையாளர் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட நபரிடமிருந்து வர்த்தக நிலையத்தில் விற்பனைக்காக வைக்கப்பட்டிருந்த 70 பக்கெட் மதன லேகியங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதோடு அங்கிருந்த மோட்டார் சைக்கிளும் மாவட்ட குற்ற விசாரணை பிரிவினரால் மீட்கப்பட்டுள்ளது. இதேவேளை சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கிளிநொச்சி பகுதியிலிருந்து யாழ்ப்பாணத்திற்கு பாடசாலை மாணவர்களுக்கான புத்தக பையில் சட்டவிரோத மதுபான பொதிகளை கடத்தி சென்ற நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். 30 லிட்டர் சட்டவிரோத மதுபானத்தை 3 புத்தக பைகளில் கடத்தி வந்த 25 வயது இளைஞனே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த இளைஞன் பேருந்தில் சட்டவிரோத மதுபானத்தை கடத்தி வருவதாக போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையிலேயே போலீசார் அவரை கைது செய்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். சர்வதேச போதைப்பொருள் வலையமைப்போடு தொடர்புடையவர் என நம்பப்படும் பாதாள உலக தலைவரான டன் சிந்தக்க என்ற அறக்கட்டாவின் மைத்துனரான மிதிகம ருவான் இன்று நாட்டுக்கு அழைத்து வரப்பட உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தற்போது அவர் துபாய் போலீசாரின் காவலில் உள்ளதாகவும் அவரை அழைத்து வருவதற்காக கொழும்பு பயங்கரவாத புலனாய்வு பிரிவின் போலீஸ் அத்தியட்சகர் தலைமையிலான போலீஸ் குழு ஒன்று துபாய் சென்றுள்ளதாகவும் சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். சுமார் 2 மாதங்களுக்கு முன்னர் துபாயில் உள்ள இரவு விடுதியில் ஏற்பட்ட பிரச்சினை தொடர்பில் ருவான் மிதிகமவை துபாய் போலீசார் கைது செய்துள்ள நிலையிலேயே அவர் நாட்டிற்கு அழைத்து வரப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கை குடியுரிமையை கைவிட்டவர்கள் உள்ளிட்ட இலங்கையை பூர்வீகமாக கொண்ட மற்றும் இலங்கையர்களின் வெளிநாட்டு வாழ்க்கை துணையாளர்கள் ஆகியோர் நிரந்தர வதிவுரிமை பெற்றுக் கொள்வதற்கான புதிய விதிமுறைகள் உள்ளடக்கிய வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சினால் இந்த புதிய வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது.
2024ஆம் ஆண்டு நிரந்தர வதிவிட விசா உத்தரவு என இந்த வர்த்தமானி அறிவித்தல் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இலங்கையை பூர்வீகமாக கொண்டவர்கள் குடியுரிமை சட்டத்தின் 19, 20 அல்லது 21ஆம் சரத்தின் பிரகாரம் குடியுரிமை ரத்து செய்யப்பட்டவர்கள் என்ற வகையில் குடியுரிமைக்காக விண்ணப்பம் செய்ய முடியும். மேலும் இலங்கையர்களின் வெளிநாட்டு வாழ்க்கை துணையாளர்கள் திருமணம் செய்து கொண்டு 6 மாதங்களில் இதற்காக விண்ணப்பம் செய்ய முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் 5 ஆண்டுகளுக்குள் திருமணம் ரத்தானால் குடியுரிமையும் ரத்தாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு பெற்றோர் அல்லது தாத்தா பாட்டி இலங்கையில் பிறந்து இலங்கை குடியுரிமை கொண்டவர்களாயின் அவ்வாறானவர்கள் இலங்கையை பூர்வீகமாக கொண்டவர்கள் என அடையாளப்படுத்தப்படுவர். அடிப்படை விண்ணப்பதாரிகளிடம் $1000 அறவீடு செய்யப்படும். அதேவேளை வெளிநாட்டு வாழ்க்கை துணை மற்றும் பிள்ளைகளிடம் தலா $400 அறவீடு செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தம்புள்ளை பகுதியில் சட்டவிரோத மதுபானம் அருந்தி 5 பேர் உயிரிழந்துள்ளதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இந்த சம்பவம் தம்புள்ளை விகாரை சந்தி பகுதியில் பதிவாகியுள்ளது. 2 நாட்களுக்கு முன்னர் இதே சட்டவிரோத மதுபானத்தை அருந்தி இருவர் உயிரிழந்துள்ளதாகவும் இன்று அதே மதுபானத்தை அருந்தி மூவர் உயிரிழந்துள்ளதாகவும் பிரதேசவாசிகள் தெரிவிக்கின்றனர். இந்த சட்டவிரோத மதுபான வியாபாரம் தொடர்பில் பல தடவைகள் போலீசாரினால் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டு தண்டனையும் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நீண்ட காலமாக நடைபெற்று வரும் இந்த சட்டவிரோத மதுபான விற்பனை மோசடியால் பிரதேசவாசிகள் தற்போது மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகி வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. உயிரிழந்தவர்களின் பிரேத பரிசோதனைக்கு மேலதிகமாக ரசாயன பகுப்பாய்வு அறிக்கைகளை பெற்று அவர்களின் மரணத்திற்கான உண்மை காரணங்களை கண்டறிய தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை தம்புளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். 2024 கேன்ஸ் திரைப்பட விழாவில் சிறந்த நடன திரைப்படத்திற்கான விருதை இலங்கை திரைப்படமான ஷேச வென்றுள்ளது. சேஷ திரைப்படம் இசுரு குணதிலக்கவின் உருவாக்கமாகும். இதில் மூத்த நடன கலைஞர் சந்திர விக்ரமசிங்க முக்கிய வேடத்தில் நடித்துள்ளார். யுத்தம் முடிந்து சுமார் 15 வருடங்கள் கடக்கின்ற போதும் தமிழ் மக்களுக்கு ஒரு தீர்வை பெற்றுத்தராத அரசு தமிழர்களுக்கு ஒரு சரியான நிரந்தர தீர்வை தருவார்கள் என்பதில் எவ்வித நம்பிக்கையும் இல்லை. எனவே காணாமல் ஆக்கப்பட்டோர் விடயத்தில் எமக்கு சர்வதேச விசாரணை ஒன்றே தேவை, மன்னார் மாவட்ட காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் தெரிவித்தனர்.
மன்னார் மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளை தேடும் குடும்பங்களின் சங்கத்தின் ஏற்பாட்டில் இன்று மன்னார் மாவட்ட செயலகத்திற்கு முன் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று இடம்பெற்ற போதே அவர்கள் இதனை தெரிவித்தனர். இலங்கையில் ஃப்ளூக் அளவு திருத்த பிரிவை ஆரம்பிப்பதற்கான நடவடிக்கைகளை மார்போ ட்ரெடிங் நிறுவனம் மேற்கொண்டுள்ளது. ஃப்ளூக் அளவு திருத்த பிரிவானது துல்லியமான அளவு திருத்த கருவிகள் மற்றும் மின்சாரம், வெப்பநிலை, அழுத்தம், ஓட்டம் மற்றும் RF அளவீடுகளுக்கான மென்பொருளில் நிபுணத்துவம் கொண்ட நிறுவனமாகும். இந்த தயாரிப்புகள் தொழில்துறை தரங்களுடன் துல்லியம் மற்றும் இணக்கத்தை உறுதி செய்வதற்கான அளவு திருத்த ஆய்வகங்கள் மற்றும் உற்பத்தி சூழல்களில் பயன்படுத்தப்படுகின்றன. அதன்படி ஃப்ளூக் அளவு திருத்த சாதனங்கள் தொடர்பிலான தெளிவுபடுத்தல் மற்றும் விளக்க காட்சி அளிக்கும் நிகழ்வு நேற்றைய தினம் இடம்பெற்றது. இந்நிகழ்வில் மார்போ ட்ரெடிங் நிறுவன உரிமையாளர் எம் மணிமுத்து, ஃப்ளூக் நிறுவனத்தின் இந்திய இயக்குனர் ஸ்ரீதரன், ஃப்ளூக் நிறுவனத்தின் இந்திய விற்பனை மேலாளர் லெனின் உள்ளிட்டோர் அளவு திருத்த பிரிவு தொடர்பிலான விளக்கங்களை வழங்கிய நிலையில் பொறியியலாளர்கள், ஆய்வக மேலாளர்கள், ஆய்வாளர்கள், தொழில்நுட்ப ஆர்வலர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர்.
இந்தியா ஃப்ளூக்கில் இந்த முறை எங்களோட ஒர்க் பண்ணுறதுக்கு இங்கே வந்திருக்கிறாங்க. எந்த இண்டஸ்ட்ரியாக எடுத்தாலும், ஒரு ஃபுட் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், எலக்ட்ரிசிட்டி இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், இல்லை ஹோட்டல் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், இந்த கலிப்ரேஷனுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த மிஷின் மூலியமாக நிறைய பயனடையலாம்னு நான் நினைக்கிறேன்.
யாழ்ப்பாணத்தில் கடற்படை முகாமிற்காக காணி சுவீகரிப்பதற்கான நில அளவை பணிகள் மக்கள் போராட்டத்தால் தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளது.
நாங்கள் எங்களோட மேலதிகாரியோட
சுழிப்புறம் காட்டுப்புலம் பகுதியில் உள்ள 4 பரப்பு தனியார் காணியினை கடற்படை முகாம் அமைப்பதற்காக சுவீகரிக்க முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இதனையடுத்து அக்காணிகளின் உரிமையாளர்கள் மற்றும் அப்பகுதி மக்கள் உட்பட அரசியல்வாதிகள் என பலரும் அங்கு திரண்டு காணி அளவீடு செய்வதற்கு கடும் எதிர்ப்பை வெளிப்படுத்தினர்.
தந்த கடிதத்தை நாங்கள் எங்களோட மேலதிகாரிகிட்ட சமர்ப்பிப்போம்.
இவ்வாறு பொதுமக்கள் தொடர்ச்சியாக எதிர்ப்பை வெளிப்படுத்திக் கொண்டிருந்த போது அங்கு காணி அளவீடு செய்வதற்கு வருகை தந்த நில அளவை திணைக்களத்தினர் காணி அளவீடு செய்யாமலே திரும்பிச் சென்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதில் இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளர் கனகரத்தினம் சுகாஸ், காணியின் உரிமையாளர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இயங்குநிலை தென்மேல் பருவ பெயர்ச்சி நிலைமை காரணமாக நாடு முழுவதும் தற்போது நிலவும் மழை நிலைமையும் காற்று நிலைமையும் மேலும் தொடரும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் தென் மாகாணங்களில் அவ்வப்போது மழை பெய்யக்கூடுவதுடன் வடமேல் மாகாணத்தில் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள முன்னறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா மாவட்டத்திலும் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகளவான பலத்த மழை பெய்வதற்கான சாத்தியம் காணப்படுகிறது. ஊவா மாகாணம், அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களின் சில இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடமத்திய மேல் தெற்கு மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 50 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்றும் வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதேவேளை சீரற்ற காலநிலை காரணமாக இதுவரை 35,000க்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அனர்த்த முகாமைத்துவ நிலையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அனர்த்தங்களால் 8 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 22 பேர் வரை காயமடைந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. மேலும் 6 மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள மண் சரிவு அபாய எச்சரிக்கை நீடிக்கப்பட்டுள்ளது. அதன்படி நுவரெலியா, ரத்னபுரி, கொழும்பு, கேகாலை, குருநாகல் மற்றும் கண்டி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு இந்த மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. காசாவின் மொத்த எல்லை பகுதிகளை இஸ்ரேல் தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான மோதல் கடந்த அக்டோபர் மாதம் 7ஆம் திகதி முதல் விடாமல் நடந்து வருகிறது. சமீபத்தில் ஹமாஸ் நடத்திய ராக்கெட் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இஸ்ரேல் தற்போது ரஃபா நகரை சுற்றி வளைத்து தாக்குதல் நடத்தி வருகிறது. ஏற்கனவே சர்வதேச நீதிமன்றம் ரஃபா நகரில் தாக்குதல் நடத்தக்கூடாது என உத்தரவிட்டிருந்த நிலையில் கைவிடப்பட்ட மக்கள் தங்கியிருந்த கூடாரங்கள் மீது இஸ்ரேல் மிகப்பெரிய ராக்கெட் தாக்குதலை அரங்கேற்றியது. இதில் பெண்கள், குழந்தைகள் என 45 பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் பலர் காயமடைந்தனர். காசாவின் பாதி மக்கள், அதாவது 2.3 மில்லியன் மக்கள் போர் காரணமாக ரஃபா நகரில் அதிகளவாக குடியேறியிருந்தனர். இந்நிலையில் எகிப்து நாட்டை ஒட்டிய காசாவின் எல்லை பகுதிகளை தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்திருப்பதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. 14 கிலோமீட்டர் தூரம் கொண்ட பிடடெல்பி கொரிடோர் என அழைக்கப்படும் இந்த பகுதி ஹமாஸ் படைக்கு சுவாச பாதையாக இருப்பதாக இஸ்ரேலிய ராணுவ செய்தி தொடர்பாளர் டேனியல் அஹாரி தெரிவித்துள்ளார். இதனிடையே காசாவில் உடனடியாக போர் நிறுத்தத்தை கொண்டு வர வேண்டும் என்று ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் உலக நாடுகள் பலவும் வலியுறுத்தி வருகின்றன. ஆனால் அதை இஸ்ரேல் ஏற்காமல் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருகிறது. இந்நிலையில் காசா மீதான போர் மேலும் 7 மாதங்கள் நீடிக்கும் என இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து இஸ்ரேலின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் டிசச்சி அனேஜிபி தெரிவிக்கையில், ஹமாஸ் அமைப்பையும் அதன் அரசாங்கத்தையும் அழிக்க எங்களுக்கு இன்னும் 7 மாதங்கள் அவகாசம் தேவைப்படும். இதனால் போர் மேலும் 7 மாதங்கள் நீடிக்கும். எகிப்து எல்லையில் பெரும் பகுதியை இஸ்ரேல் ராணுவம் தற்போது கட்டுப்படுத்துகிறது என அவர் தெரிவித்துள்ளார். நேட்டோ ராணுவ கூட்டமைப்பில் இணைய முயற்சித்த உக்ரைன் மீது ரஷ்யா போர் தொடுத்து 3 ஆண்டுகளாக நீடித்து வரும் நிலையில் இந்த போரில் இருதரப்பிலும் எண்ணற்ற உயிர்கள் பலியாகியுள்ளன. இருந்த போதிலும் இந்த போர் உக்கிரம் குறையாமல் தொடர்ந்து வருகிறது. இந்நிலையில் உக்ரைனின் டொனஸ்க் மற்றும் லுவான்ஸ் ஆகிய நகரங்களை குறிவைத்து ரஷ்ய ராணுவ வீரர்கள் தாக்குதல் நடத்தி வருகின்றனர். ஏவுகணைகளை வீசியும் கவச வாகனங்களை கொண்டும் தாக்குதல் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவின் இந்த சரமாரி தாக்குதலை சமாளிக்க முடியாமல் உக்ரைன் வீரர்கள் நாலாபுறமும் சிதறி ஓடுவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் இந்த போரில் ஒரே நாளில் 400 உக்ரைன் வீரர்கள் கொல்லப்பட்டதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சு அறிவித்துள்ளது. உக்ரைன் இராணுவத்திற்கு சொந்தமான 2 டாங்கிகள், 11 கவச வாகனங்கள் ஆகியவற்றையும் தாக்கி அழித்ததாக ரஷ்யா தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வடகொரியா ஏராளமான ராட்சத பலூன்களை தென்கொரியா எல்லைக்குள் அனுப்பி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதிலும் 2 பலூன்களை ஒன்றாக இணைத்து அதில் குப்பைகளை கட்டி அனுப்பி வைத்திருப்பது ஒருவித அச்சத்தினை ஏற்படுத்தியுள்ளது. இரு நாட்டின் எல்லையில் அமைந்துள்ள தென்கொரியா பகுதிகளுக்கு ஏராளமான பலூன்கள் இவ்வாறு பறந்து வந்திருப்பதை தென்கொரிய அதிகாரிகளும் உறுதிப்படுத்தியுள்ளனர். வடகொரியாவின் இந்த செயல் சர்வதேச சட்டத்தை மீறுவதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. மேலும் தென்கொரிய மக்களுக்கு எதிராக தீவிரமான பாதுகாப்பு மிரட்டல் இது எனவும் தென்கொரிய அதிகாரிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்த மனிதாபிமானமற்ற மற்றும் மிகவும் தரம் தாழ்ந்த செயலை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என கடுமையாக எச்சரிக்கிறோம் எனவும் தென்கொரியா அறிவித்துள்ளது. எல்லை அருகில் அமைந்துள்ள ஜியோங்கி கங்வோன் மாகாணத்தில் உள்ள உள்ளூர் அரசு நிர்வாகிகள் அடையாளம் தெரியாத பொருட்கள் குறித்து எச்சரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் பொதுமக்கள் வெளியில் செல்ல வேண்டாம் எனவும் அறிவுறுத்தியுள்ளனர். மேலும் அந்த பொருட்கள் வீடுகள், விமான நிலையங்கள் மற்றும் வீதிகளுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியதாக இருக்கலாம் எனவும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. ஐஸ்லாந்தில் உள்ள கிரிண்டாவிக் அருகே உள்ள எரிமலை வெடித்து சிதறியுள்ளது. ரெக்னீஸ் தீபகற்பகத்தில் உள்ள சோன்கர் பள்ளங்களுக்கு அருகில் நில அதிர்வு அதிகரித்ததால் எரிமலை வெடிக்கும் என நிபுணர்கள் முன்பே எதிர்வு கூறியிருந்தனர். இதற்கமைய அப்பகுதியில் இருந்த மக்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக வெளியேற்றப்பட்டுள்ளனர்.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.